நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று மூன்று வகையான மரணங்களை குறித்து நாம் தியானிக்கலாம். மரணம் மூன்று வகைப்படும். அவையாவன சரீர மரணம், ஆவிக்குரிய மரணம் மற்றும் நித்திய மரணம். எபிரேயர் 9வது அதிகாரம் 27வது வசனம், அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே என்று எழுதப்பட்டிருக்கிறது. இவ்வசனத்தில் மனிதன் ஒரு முறை மரிக்க வேண்டும் என்று சரீர மரணத்தை குறிக்கிறது. அப்பொழுது சரீரமானது மண்ணுக்கு திரும்புகிறது. சரீரத்தின் உள்ளே இருந்த ஆவியும் ஆத்துமாவும் சரீரத்தை போல சாவதில்லை. 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 13வது வசனத்தை வாசித்தால் சரீரம் என்ற கூடாரத்தில் வாழும் ஆவியையும் ஆத்துமாவையும் பற்றி நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஆவிக்குரிய மரணத்தை பற்றி எபேசியர் 2வது அதிகாரம் 1வது வசனம் மற்றும் எபேசியர் 2வது அதிகாரம் 5வது வசனத்தில் வாசிக்கிறோம். பாவத்தின் ஆதிக்கத்தின் கீழ் இருக்கும் சாதாரண மனிதன் தேவனை விட்டு விலகி தேவத்துவத்தின் மூன்றாம் நபராகிய பரிசுத்த ஆவி இல்லாமல் காணப்படுவான். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் ஆவிக்குரிய மரணம் என்பது தேவனுடைய வாழ்க்கையிலிருந்து அந்நியப்படுத்தப்பட்ட அல்லது பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாகும். இப்போது நித்திய மரணத்திற்கு நாம் வரலாம். வெளிப்படுத்தல் 2வது அதிகாரம் 11வது வசனம். இது சில நேரங்களில் இரண்டாவது மரணம் என்று குறிப்பிடப்படுகிறது. இது நித்திய நித்தியமாய் பாடு அனுபவிக்கும். இது தேவனிடத்திலிருந்து ஒரு நிரந்தரமாக பிரிப்பதையும் நித்திய துன்பத்தையும் குறிக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 20வது அதிகாரம் 6வது வசனமும் 14வது வசனமும் இதை பற்றி கூறுகிறது. அத்தகைய மரணத்தை கர்த்தர் விரும்புவதில்லை என்று 2 பேதுரு 3வது அதிகாரம் 9வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 3வது வசனத்திலிருந்து 19வது வசனம் வரை நாம் வாசித்தால் கிறிஸ்து மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார் என்பதை சிலர் சந்தேகித்தனர் என்பதை நாம் காணலாம். சிலர் உயிர்த்தெழுதலை முழு இருதயத்தோடு நம்பி மரித்தோருக்காக, அதாவது மரித்த தங்கள் முற்பிதாக்களுக்கு சார்பாக ஞானஸ்தானம் எடுத்தனர் என்று 29வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம்.
கிறிஸ்துவின் மூலமாக மனிதன் உயிர்த்தெழுந்து ஜீவனை பெறுகிறான். கிறிஸ்து நம்மை ஆவிக்குரிய, சரீர மற்றும் நித்திய மரணத்திலிருந்து மீட்கவும் மரணத்தின் வல்லமையை பெற்ற சாத்தானிடமிருந்து நம்மை விடுவிக்கவும் மரித்தார் என்று எபிரேயர் 2வது அதிகாரம் 14வது வசனம் கூறுகிறது. ஆகவே அந்த தேவனுடைய கரத்தில் நம்மை முற்றிலுமாக அர்ப்பணித்து நித்திய நித்தியமாய் நாம் அவரோடு வாழ்வோமாக. ஆமேன்.
பொன்னகர் இன்பத்தை பெற்றிடுவோம், துன்பமும் துக்கமும் மாறியே போம். நன்மை சொரூபியை தரிசிப்போம், நீடுழி காலம் பேரின்பமுண்டாம். பேரின்பமாம் பூரிப்புண்டாம், பேரின்பமாம் பூரிப்புண்டாம். மேலுலகில் அவர் சந்நிதியில் மேலான வாழ்வு பேரின்பமுண்டாம். அன்பராம் இஷ்டரை கண்டு கொள்வோம், இன்பமாவாரியில் மூழ்கிடுவோம். என்றைக்கும் இயேசுவை ஸ்தோத்தரிப்போம், நீடுழி காலம் பேரின்பமுண்டாம். பேரின்பமாம் பூரிப்புண்டாம், பேரின்பமாம் பூரிப்புண்டாம். மேலுலகில் அவர் சந்நிதியில் மேலான வாழ்வு பேரின்பமுண்டாம்.